செமையா அழகா இருக்குது.
நிப்பாட்டு.
ஏய், யார் நீ? லூசி, இப்படி அறிவு இல்ல உனக்கு. ரோட்ல வந்து நிப்பாட்ட, நிப்பாட்ட யார் நீ? எதுக்கு நிப்பாட்ட வண்டி நீ?
உன்கிட்ட பேசுறதுக்கு தான்.
என்னம்மா என்கிட்ட பேசணும்? யார் நீ?
வார்த்தை தடிக்குது.
நீ யாருன்னு தெரியாதுன்னு சொல்ற, எப்படி என்கிட்ட பேசலாம்னு சொல்லுவ?
உன்ன எனக்கு தெரியும், அதனால தான் பேசிட்டு இருக்கேன்.
எனக்கு உன்னது யாருன்னு தெரியாது, எப்படி நீ வண்டி மாறிக்கலாம்?
உனக்கு தெரியாது, என்ன உனக்கு தெரியாது? தெரிஞ்சதால தான் பேசுகிறேன்.
ஏ வழி விடு நீ.
முடியாது, கீழே இறங்கு, பேசணும்.
என்ன பேசணும்? நீ யாருன்னு எனக்கு தெரியாத போது தான் என்கிட்ட பேசணும். நீ
நான் உன்னை love பண்ணுறேன்.
இது love பண்றியா? நீ யாருன்னு தெரியாதுன்னு சொல்ற, love பண்றேன்னு வேற சொல்ற.
நான் எனக்கு தான் தெரியும்னு சொல்கிறேன்ல.
ஏய், ஆல்ரெடி எனக்கு ஆள் இருக்காங்கடா வெண்ண. ஆல்ரெடி எனக்கு ஆள் இருக்காங்க, சரியா?
எங்கே இருக்காங்க?
அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க.
இருக்கட்டும், யார் இருந்தாலும் இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
என்ன பாத்துக்குவேன்?
நான் சொல்கிறதா நீ கேட்கணும்.
என்ன என்னது நீ சொல்ற?
நான் சொல்கிறதா நீ கேட்கணும்.
நீ சொல்றது நான் எதுக்கு கேட்கணும்?
ம், வண்டி ஆஃப் பண்ணு,
என்னத்துக்கு கேட்கணும்? வண்டி கையற கையற கையில உடச்சிருவாங்க.
வண்டி ஆஃப் பண்ணு. மேலே கை வச்சு நடக்கிறத இந்த இடத்த விட்டு நீ போகவே முடியாது.
ஏய், நீ வந்து என் வண்டியில கை வைக்காத, எதுக்கு கை வைக்கிற? ஆமா, இது உன் ஊரா? இடத்த விட்டு நீ இந்த ஊரு விட்டு நீ போக முடியாதுடா. கை காலெல்லாம் உடைச்சிருவேன் பாத்துக்க. என்கிட்ட வச்சுக்காத நீ. முகரையும் மூஞ்சியும் பாரு நல்லா.
சரி பார்க்கலாம், நீ என்ன செய்யணுமோ செய்ய பார்க்கலாம்.
குடிக்கார குடிச்சிட்டு வந்து மயிர் புடிங்கி வந்து ஒரு பொண்ணு போகும்போது ரோட்ல போகும்போது இது மாதிரி தான் வண்டி வந்து நடு ரோட்ல வந்து நிறுத்திக்கிட்டு உனக்கு கல்யாணம் பண்றேன், உன்னை love பண்றேன்னு சொல்லிட்டு இருப்பியா? ஆல்ரெடி எனக்கு ஆள் இருக்காங்க, love பண்ணிட்டு தான் இருக்கேன். நீ போ ஒரு ஓரமா, என்ன தள்ளி விட்டுருவோம் பாத்துக்கோ. உடனே தள்ளி.
சரி, நீ ஆளை கூட்டு வா, உன் ஆளை கூட்டு வா போய்.
நீ நீல என்ன ஒண்ணு முடுங்க முடியாது.
நான் சொல்கிறதா இந்த இடத்துல நான் சொல்கிறதா நீ கேட்கணும்.
ஐயையே, நீ பெரிய இது இந்த ஒரு லட்சம் அடிப்ப.
ஆ போ, சீ போ, நீ போ, நீ போ.
ஏ தள்ளுறா நீ பஸ்ல.
நீ எப்படி போகிறேன்னு நீ எப்படி போகிறேன்னு பார்க்குறேன்.
ஒரு பொம்பளை பொண்ணு ஒரு ஆம்பளை கிட்ட போய் உன் வீரத்தை காமிக்க சண்டை போட உனக்கு விதி இல்ல. ஒரு பொம்பளை கிட்ட வந்து சண்டை போட.
உன்கிட்ட சண்டை பிடிக்கலப்பா, சண்டை.
அப்ப இதுக்கு பேர் என்னடா? வழியில நிறுத்திட்டு இதுக்கு பேர் என்ன? என்ன love?
ம்,
love மண்ணாங்கட்டி. எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்காங்கன்னு தான் சொல்லியிருக்கேன்.
அதான் அவங்களை கூட்டு வா.
லவ்வா மூஞ்ச முகரை ஒரு குடிக்காரன்லாம் வேற, love வேற.
நிரூபி, நான் நிரூபிக்கிறேன்ல, நான் நிரூபிக்கிறேன்ல,
love ஒரு உனக்கு கேடு உனக்கு. சீ போப்பல.
நான் நிரூபிக்கிறேன்ல, நீ நிரூபிச்சுட்டு.
உனக்கெல்லாம் வீட்டுல பாரு, உனக்கெல்லாம் வந்து டெய்லி உனக்கு வந்து சம்பாரிச்சு சோத்த போட்டுருக்காங்க ஒரு உங்க அம்மா அப்பாலாம் வந்து எனக்கு உனக்கு வந்து குடிச்சிட்டு இப்படி ஒரு பொண்ணை ரோட்ல போக விடுறதுல மறிக்கிறது வந்து ரோட்ல.
ம், குடிச்சதை பார்த்தியா? ம்
உன் மூஞ்ச உன் முகரையும் பார்த்தாலுமே தெரியாதா நீ ஒரு குடிச்சிட்டு இருக்கன்றதே?
ம், சரி ஓகே.
அவ்வளவு நானா இதுவா?
இப்போ முடியுமா முடியாதா? நீ வாழை கூட்டு வா, எதா இருந்தாலும் பேசிக்கோ.
ம்,
இந்த இடத்த விட்டு வர முடியாது.
நீ ஃபர்ஸ்ட் ஓரம் போடா. வந்துட்டான் வந்து பேசுறதுக்கு. ஏய், என் வண்டி விட்டு இறங்குன்னு சொல்றேன்.
ஆ ஏறுங்க போகலாம்.
எதுக்கு ஏறணும்? இறங்குடா.
வா இறங்கி ஏறு போகலாம், ரெண்டு பேரும் ஒன்றாவே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய், ஏன் வண்டியில ஏறி உட்காந்து நீ இறங்கி போலான்னு சொல்றேன்.
சாவி கூட ரெண்டு பேரும் ஒன்றா போகலான்னு சொன்னேன், வேற ஒன்றும்.
ஒண்ணும் தேவையில்லை, நீ இறங்கு.
எதுக்கு நான் இறங்கணும்?
ஏன்னா குடிக்காரன்லாம் சொன்னா கேட்கவே மாட்டுச்சு.
எப்படி என்ன குடிகாரன்னு சொல்கிறேன்?
உன் மூஞ்சி பார்த்தா வேற என்ன எப்படி தெரியுது?
அதெல்லாம் ஒரு ஸ்டைலு, குடிகாரன் குடிகாரன் ஸ்டைலில் ஒரு மூஞ்சி.
குடிக்காரதான். என்ன ஸ்டைலு? குடிச்சிட்டு வந்து எதுக்கு என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? எனக்கு தான் ஆல்ரெடி வந்து எனக்கு
குடிச்சேன்னு ஒரு மிஷின் வச்சு ஊதி காமிக்கலாம்.
உன்னை மிஷின் வச்சு எனக்கு ஊரு தான் எனக்கு வேலை, எனக்கு வேற வேலை வெட்டே கிடையாது எனக்கு.
எனக்கு ஒரே ஒரு வேலை மட்டும்தான்.
நான் அந்த வேலையை நான் சொல்லிட்டேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
என்ன வேலை?
வா போகலாம்.
எங்க போலாம்? ஏய் நான் உன் பொண்டாட்டியே உன் லவரை என்னை வந்து வா போலான்னு நீ மட்டும் கூப்பிடுற உன் இஷ்டத்துக்கு வந்து மென்டலடா நீ.
நான் தான் love பண்ணுறேன்.
நீ மட்டும் வண்டியில வரனா ரோட்ல வந்து வண்டி மறிச்சு வா போலான்னு கூப்பிடுற.
நான் டீசெண்டாக சொல்கிறேன், டீசெண்டாக சொல்கிறேன், ஏறி வந்தால் நல்லது.
என்னத்துக்கு?
போகலாம், வீட்டுக்கு போகலாம், பேசலாம். அதுதான் அடுத்தது என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
என்ன பேசலாம்?
ஓகேவா?
என்ன லூசடா நீ? நான் கேக்குறேன், வீட்டுக்கு வா போலான்னு கூப்பிடுற, பேசலாம் என்ன பேசணும்னா கூப்பிடணும், எது கூப்பிடுற?
ரொம்ப
உனக்கு எனக்கு என்னடா சம்மதம் இருக்கு? எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ?
எவ்வளோ உரிமையாக டா போட்டு பேசுகிறேன். நான் ஏதாவது பதில் சொல்கிறேன்? நான் டீ போட்டு பேசியிருக்கேனா?
ஸோ இதுக்கு பேரு உரிமையா?
ஆமாம், டா போட்டு நீ பேசுகிறல.
உரிமைனா மாமான்னு கூப்பிடுவாங்கடா. வெக்கம் கெட்ட மானம் கெட்டவனே.
ஆ பத்தியா, மாமான்னு கூப்பிட வச்சிட்டேன் பாத்தியா?
இது நீ கீழே கீழே இறங்குடுன்னு சொல்.
வா போகலாம், சாவி கொடு போகலாம்.
கீழே இறங்குடா, கீழே இறங்க சொன்னா டீசெண்டா சொல்ற.
என்னை பற்றி தெரியாது, கையெடு
என்னது? ஏய் நீ கீழே இறங்கு.
கையெடு, ஏறு போகலாம்.
குடிச்சிட்டு ஒரு பொண்ணுகிட்ட வந்து ரோட்ல வம்பு பண்ணிட்டு ரொம்ப எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா அது?
சரி வா போகலாம். ஸ்டாண்ட்லாம் எடுத்துட்டேன், வா போகலாம்.
சோ இறங்குடா.
நான் எதுக்கு இறங்கணும்? வா போகலாம். நீ பின்னாடி ஏறி உட்காந்தினா போயிட்டே இருக்கலாம்.
ஏன் எனக்கு என் லவ்வர் இருக்காங்கடா, உனக்கு அறிவு இருக்கா இல்ல?
அவரை போய் பார்த்துட்டு சொல்லிட்டு போகலாம். வா.
என்னத்துக்கு? சரி இறங்கு தள்ளு.
இன்னையிலேருந்து என்ன love பண்ணுவா?
பாரு, எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டேன். சும்மா தேவையில்லாம குடிக்காரன் நாய.
எனக்கு இல்லையே, அதனால சரி அதான் தெரியுது இல்லவா. சரி குடிக்கார நான்
சரி ஒரே நாத்தம். ஐயோ கிட்ட ஒரே நாத்தம் அடிக்குது.
பரவாயில்லையே, இப்போயே சிரிச்சியே, வா போகலாம்.
ஏய் இறங்குன்னு சொல்றேன்.
வாசனையான ஒரு சரக்கா வாங்கி தரேன்.
உனக்கு சொன்ன உனக்கு புரியாதா?
புரியாது,
ஆமாடு. சி இறங்குன்னு.
வரேன்னு சொன்னால் போகலாம். ஓகேன்னு சொல்லு, நான் வண்டி கொடுத்துறேன்.
ஆ ஓகே வா, இறங்கு வா.
எங்க?
உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ம்,
ஆ சரி சரி கல்யாணம் பண்ணிக்கலாம். நீ இறங்கு, நான் ஓட்டிக்கிறேன் வா.
நான் பின்னாடி உட்காந்துட்டா?
ஆ ஓகே ஓகே, நீ கீழே இறங்கு. ஆ
சாவி கொடு,
நான் ஃபர்ஸ்ட் ஓட்டிக்கிறேன், நீ வா.
சாவி கொடு, நான் சொல்கிறேன்.
நீ பின்னாடி வா, இப்படி கீழே இறங்கு வா, அப்பவுமே பின்னாடி உட்காரு வா.
அதுதான் சாவி கொடுத்தா நான் போட்டுறேன், சாவி போட்டுறேன். இப்போ உட்காந்துக்க பின்னாடி.
ஆ நான் ஓட்டுறேன், நீ இறங்கு.
எனக்கு வண்டி ஓட்ட தெரியும்.
நான் ஓட்டிக்கிறேன், நீ பின்னாடி உட்காந்துச்சிங்க.
லைட்டாக இடுப்பில் கை வச்சுக்கணுமா?
ஆ சரி சரி, இடுப்புல தான் கை வைக்கணும்.
ஆ
ஆ சரி சரி ஓகே. ஆ இடுப்புல கை வச்சுக்கோ. ம்
இறங்கிக்குவா?
ஆ ஆ இறங்கி.
இல்லை நீங்கள் உட்காந்துக்குங்க, நான் ஓட்ட போகிறேன்.
இல்லை நீ இறங்கினா தான் நான் போய் எழுந்துச்சு ஓட்ட முடியும். இறங்கி. ம் இருங்க, இப்படி வா.
ஏன்
ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு வரோம், போகலாம்.
எதுக்கு 2 நிமிஷம் சொல்லுங்கள்.
ம் சரி. இங்கே எந்த இடத்துல இருக்கீங்க?
ஆ
இங்கே எந்த இடத்துல இருக்கீங்க?
அந்த இடத்துல தான், இருக்கிற இடத்துல தான் இருக்கும். சொல்லுங்கள். ஏய் ஏய்.